இருக்கேன். கண்ணு கண் பத்தின நோய்கள் வராம இருக்குன்னா நீங்க பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடணும். இப்ப கீரைகள் வித விதமா வருது. பருப்பு கீரை, துண்ணக்கீரை, இந்த மூக்கிரட்டை மூக்கிரட்டை கீரை சாப்பிட்டீங்கன்னா கிட்னி ப்ராப்ளமே வராது. மூக்கிரட்டை கீரைன்னு கீரைக்காரங்கள்ட்ட கேளுங்க, அது ஆண்கள் எல்லாம் சாப்பிட்டாங்கன்னா மூத்திர கல்லே வராது. அதோட மூத்திரத்தை நம்ம அடக்கக்கூடாது. வேலை இருக்கு வேலை இருக்குன்னு வேலை செய்துக்கிட்டே அடக்கிக்கிட்டு இருந்தோம்னா கல் ஃபார்ம் ஆகும். மூத்திரம் வருதுன்னதுமே போயிடணும். எந்த வேலைனாலும் சொல்லுவாங்கல்ல, ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்காது, அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. நாமளே நம்ம வியாதியை கூப்பிடுற மாதிரி மூத்திரத்தை அடக்கலாம். தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கலாம். போட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அவிச்சு வடிகட்டி அந்த ஜூஸை குடிங்க. நோயாளியும் எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. சத்து மிக்கது கொத்தவரங்க. பார்த்தா அந்த காயை அது ரொம்ப சீப் ரேட்டு, அதெல்லாம் அவ்வளோ சத்து இருக்கு. வயிற்றுல பசி இல்லையா, மந்தமா இருக்கா, சுண்டைக்காயை வறுத்து பொடி பண்ணி லேசாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு மிளகாத்தூள் போட்டு சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடுங்க. வயிற்றுல உள்ள கீரை பூச்சி எல்லாம் பூச்சி எல்லாம் போயிடும். பசி தன்னால உங்களுக்கு எடுக்கும். நம்ம கை வைத்தியமே அத்தனை இருக்குது. இன்னைக்கு யாரோ கேட்டாங்க, புழு தொந்தரவு இருக்குதம்மா, வயிற்று வலிக்குது, ரொம்ப ஸ்வீட்டு சாப்பிட்டோம்னாலும் புழு தொந்தரவு வரும்.
சுண்டைக்காய் சாப்பிடலாம். பாகக்காய், பாகக்காய் ஐயோ அதெல்லாம் கசப்பு யார் சாப்பிடுவான்னு சொல்லுவீங்க. அது அவ்வளவு நல்லது உடம்பு. பாகக்காய் நல்ல சுத்தமாக கழுவி கழனி தண்ணியில போட்டு வச்சிடணும். இந்த அரிசி களையிறோம் பாருங்க, அந்த முத தண்ணியில பாகக்காயை போட்டு வச்சிடணும். போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, ஒரு பல் பூண்டு, கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். அப்புறம் நீங்கள் அந்த தண்ணியை வடிகட்டி வீட்டில் பெரியவங்க யாருக்காவது டயபெட்டிக் இருக்குன்னா அவங்களுக்கு குடிக்க கொடுத்துருங்க. நல்ல சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அது வந்து குடல்ல ஜீரண நீரை உற்பத்தி செய்யறதுல பாகற்காய்க்கு ஏன்னா பாகற்காய் தான். அதனாலதான் பாகற்காய் ஜூஸ் குடிக்க சொல்றாங்க. வாரத்துல ஒரு நாளாவது பாகற்காய் சாப்பிடணும். அது மாதிரி வாழைத்தண்டு, வாழைத்தண்டை பாருங்க, நறுக்கும் போது நூல் நூலா வரும். அந்த நூலை தனியா பிரிச்சு திரி திரிச்சு விளக்கு எரிச்சீங்கன்னா குலதெய்வ குற்றங்கள் ஓடி போயிடும். வாழைத்தண்டு திரி, திரிகள்லே ஒஸ்தியானது தாமரை திரி. பூஜை பொருள் கடையில கேளுங்க வாழைத்தண்டு திரி இருக்கான்னு. அதை நீங்க போட்டு விளக்கு எரிச்சீங்கன்னா